அன்பு நிறைந்த நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சிவகங்கை சீமையை ஆண்டு வந்த மருது சகோதரர்கள் சின்ன மருதுவும் பெரிய மருதுவும் பிரிட்டிஷாரால் வீழ்த்தப்பட்டதற்கு பிறகு நடந்த ஒரு மிகப்பெரிய சுதந்திர போர் வேலூர் கோட்டையிலே நடைபெற்ற சிப்பாய் கலகம். அதற்கு பிறகுதான் வட இந்தியாவிலே ஐம்பத்தி ஐந்து ஆண்டுகள் கழித்து ஒரு சிப்பாய் கலகம் நடைபெற்றது. அதை பற்றி கவி பேரரசு வைரமுத்து குறிப்பிடுகின்ற பொழுது, சிப்பாய் கலகம் எனும் சின்ன புரட்சி ஆதிக்க வர்க்கத்தால் சிதைக்கப்பட்ட பொழுது வேகம் குறைந்த விடுதலை இயக்கம் மனு போடும் மடமாகி போனது. ஆண்டுக்கு ஒரு முறை காங்கிரஸ் மகாசபை அவசியம் கூடும். கூடி விடுதலைக்கு ஒரு விண்ணப்பம் தயாரிக்கும். ஆக்கிய விண்ணப்பத்தை அஞ்சலில் அனுப்பிவிட்டு வாக்கிய நேர்த்தியை பற்றி வருஷமெல்லாம் பேசும் என்று கவி பேரரசு வைரமுத்து கவிராஜன் கதை என்கின்ற அவருடைய நூலிலே எழுதியிருந்தார். கிட்டத்தட்ட ஆயிரத்தி எட்நூத்தி ஆறாம் ஆண்டு ஜூலை மாதம் ஒன்பதாம் தேதி வேலூர் கோட்டையில் சிப்பாய் கலகம் வெடித்தது. அந்த சிப்பாய் கலகம் வெடிப்பதற்கு அடிப்படை காரணமாக இருந்தது மைசூர் புலி திப்பு சுல்தான் வெள்ளையர்களுக்கு எதிரான போரில் வீர மரணம் அடைந்ததற்கு பிறகு, மார்பு காட்டி மடிந்ததற்கு பிறகு அந்த திப்பு சுல்தானுடைய வாரிசுகள் கிட்டத்தட்ட பதினாறு பேர் குடும்பத்துடன் அந்த வேலூர் சிறையிலேதான் சிறையில் அடைக்கப்பட்டார்கள். திப்பு சுல்தானுடைய வாரிசுகள் அங்கே இருந்த சிப்பாய்களுக்கு நாட்டு பற்றையும் தேச உணர்வையும் ஊட்டினார்கள். யாருக்கு? வெள்ளையர்களிடம் வேலை செய்கின்ற சிப்பாய்களுக்கு, இந்தியாவில் பிறந்தவர்கள், அதிலும் பெரும்பாலானவர்கள் தமிழர்கள். அந்த தமிழக இளைஞர்களுக்கு, அந்த சிப்பாய்களுக்கு மிகப்பெரிய உணர்வை ஊட்டினார்கள். ஆகவே அந்த சிப்பாய்கள் ஒரு நல்ல நேரத்தை, நல்ல காலத்தை எதிர்பார்த்து காத்திருந்தார்கள். அப்படி காத்திருந்தவர்களுக்கு ஆயிரத்தி எட்நூத்தி ஆறாம் ஆண்டு ஜூலை ஒன்பதாம் நாள் ஒரு நல்ல நாளாக வாய்த்தது. அந்த வேலூர் சிறையிலே, இன்றைக்கு இருக்கின்ற இந்த வேலூர் கோட்டையிலே சிறையிலே பணியாற்றிய தமிழகத்தை சார்ந்த சிப்பாய்கள் பெருமளவில் இருந்தார்கள். அவர்களோடு வேலூர் பகுதியிலே வாழ்ந்து கொண்டிருந்த பொதுமக்களும் இணைந்தார்கள். ஆயிரத்தி எட்நூத்தி ஆறாம் ஆண்டு ஜூலை ஒன்பதாம் தேதி நள்ளிரவு சிப்பாய் கலகம் வெடித்தது. அங்கே வெள்ளையர்களுக்கு பிரிட்டிஷ் அரசுக்கு ஆதரவாக இருந்த நானூறு சிப்பாய்களில் இருநூறு பேரை கொன்று ஒழித்து விட்டார்கள் தமிழகத்தை சார்ந்த சிப்பாய்கள்.
அங்கே இருந்த ஆங்கிலேய அதிகாரிகள், ஆங்கிலேய தளபதிகள் சிலர் தப்பித்து சென்று விட்டார்கள். அப்படி தப்பித்து சென்றவர்கள் ஆற்காட்டிலிருந்து, தமிழ்நாட்டின் பல பகுதிகளிலிருந்து ஒரு பெரும் படையை கொண்டு வந்து அந்த சிப்பாய் கழகத்தை சிதைத்தார்கள். அங்கே இருந்த சிப்பாய்கள் பலர் நாடு கடத்தப்பட்டார்கள், பலர் கொடுமையான தண்டனைக்கு ஆளாக்கப்பட்டார்கள். அந்த சிப்பாய் கழகத்திலே ஈடுபட்ட பல சிப்பாய்களை டாங்கிகளின் முன்னாலே நிறுத்தி சிதற அடித்தார்கள். அதற்கு பிறகு திப்பு சுல்தானுடைய வாரிசுகள் வேலூர் சிறையிலிருந்து வட இந்தியாவின் சிறைக்கு மாற்றப்பட்டார்கள். இந்த சிப்பாய் கழகத்தை இரும்பு கரம் கொண்டு பிரிட்டிஷ் அரசு அடக்கியது, ஒடுக்கியது. அந்த சிப்பாய் கழகத்திலே ஈடுபட்ட சிப்பாய்களை கூட்டம் கூட்டமாக நிறுத்தி வைத்து டாங்கிகளால் சிதறடித்தார்கள். டாங்கிகளிலிருந்து புறப்பட்ட தோட்டாக்கள், பீரங்கிகளிலிருந்து புறப்பட்ட தோட்டாக்கள் கூட்டம் கூட்டமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த அந்த தமிழகத்தை சார்ந்த சிப்பாய்களை சிதறடித்து அந்த தோட்டாவில் சிதறுகின்ற பொழுது அந்த சிப்பாய்களுடைய அந்த இளைஞருடைய சதை வானத்தை நோக்கி பறந்தது. வானத்தை நோக்கி பறந்த சிப்பாய்களுடைய அந்த சதையை, அந்த தசையை வானத்திலே வட்டமிட்டு கொண்டிருந்த வல்லூறுகள் அந்த சிப்பாய்களின் சதைகள் பூமியில் கீழே விழுவதற்கு முன்பே அந்த பருந்துகள் கவ்விச் சென்றது என்று வேலூர் புரட்சி என்ற ஒரு நூலிலே ஒரு குறிப்பேடு சொல்கிறது. அப்படி மிகப்பெரிய தியாகத்தை சுதந்திரத்திற்காக செய்தது தமிழர்கள், தமிழக இளைஞர்கள், தமிழகத்தை சார்ந்தவர்கள். ஆனால் இந்தியாவின் சுதந்திர போராட்ட வரலாறு எங்கிருந்து தொடர்கிறது என்று கேட்டால், சிப்பாய் கழகம், அதாவது வேலூர் புரட்சி சிப்பாய்களால் நடத்தப்பட்டதற்கு பிறகு இந்த வேலூர் புரட்சி நடந்து முடிந்து ஐம்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகுதான் வட இந்தியாவிலேயே ஒரு சிப்பாய் கழகம், ஒரு சிப்பாய் புரட்சி பிறக்கிறது. அந்த சிப்பாய் புரட்சியைத்தான் முதல் சுதந்திர போர் என்று வரலாற்றிலே வர்ணித்தார்கள். ஆனால் உண்மையிலேயே சிப்பாய் கழகம், உண்மையிலேயே இந்தியாவின் சுதந்திர போராட்ட வரலாறு தொடங்கப்பட வேண்டிய இடம் வேலூர் கோட்டையிலே நடந்த சிப்பாய் கழகம்தான் என்று பல வரலாற்று ஆய்வாளர்கள், ஏன் பிரிட்டிஷ்காரர்களே எழுதி வைத்திருக்கிறார்கள். அந்த அளவிற்கு வீரம் மிக்க சுதந்திர போராட்டத்தை நடத்தியவர்கள் தமிழர்கள், தமிழக இளைஞர்கள். இன்னும் சொல்ல போனால் சுதந்திர போராட்டத்திற்கு இரத்த தானமும் புத்தி தானமும் செய்தவர்கள் தமிழகத்தின் தமிழக இளைஞர்கள் என கூறிக்கொண்டு மீண்டும் இன்னொரு வரலாற்று சிறப்புமிக்க காணொலியில் ஒரு சிறந்த வரலாற்று பதிவோடு உங்களை சந்திக்கிறேன் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடை பெறுகிறேன்.